நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸை நேரில் சந்தித்து பேசினர். தொடக்கப் பள்ளியில் உள்ள மொத்த காலியிட பணிகளை 2024ஆம் ஆண்டு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்று இடைநிலை ஆசிரியர்களுக்கான கூட்டமைப்பினர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த பாமக நிறுவனர் ராமதாஸை திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் நேரில் சந்தித்த அவர்கள் தங்களின் மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
1லிருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள் நாங்கள் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சார்பாக மருத்துவர் ஐயா அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். காரணம், இதுக்கு முன்னாடி எங்களோட கோரிக்கையை வலியுறுத்தி ஐயா கிட்ட பேச வந்தோம். எங்களுக்காக நீண்ட அறிக்கையை விளக்கமாக ஐயா வந்து கொடுத்துருக்காங்க. சமூக நீதி அடிப்படையில் செயல்படும் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.